அபான்ஸ் கிப்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளைக் கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
அன்பான DANTV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் பார்க்க போவது தன்னம்பிக்கையும் இறை அருளும் எப்போதும் இருக்க வேண்டும். இதற்கு நான் ஒரு கதையினை கூறுகின்றேன். ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தில் மாலா என்ற இளம்பெண் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு திருமணமாகி நான்கு வருடங்களில் அவளது கணவன் அவளை வெறுத்து அவளை விட்டு விலக ஆரம்பித்தான். ஒரு நாள் முற்றிலுமாக அவன் அவளை விட்டு பிரிந்து சென்றான். மாலாவுக்கோ பெரிய அதிர்ச்சி. ஆனாலும் அந்த அதிர்ச்சியை தாங்கி கொண்டாள். மாலாவினுடைய அயலவர்களுக்கும் உறவினர்களுக்கும் இவள் என்ன செய்வாள், கணவன் இவளை விட்டு சென்று விட்டான், தந்தையோ இறந்து விட்டார். இந்த நிலையில் இவளால் என்ன செய்ய முடியும்? கடன்கள் எல்லாம் நிறைய வந்து விட்டன. ஏனென்றால் மாலாவினுடைய கணவன் மிகப்பெரிய குடிகாரன். இவளுடைய பணத்தை குடியிலும் சூதாட்டத்திலுமே செலவழித்திருந்தான். இந்த நிலையில்தான் மாலாவை விட்டு சென்றிருந்தான். இப்போது அயலவர்கள் உறவினர்கள் எல்லாம் அவளது வீட்டுக்கு சென்று அவளை துக்கம் விசாரிப்பதுமாக அவளை துக்கம் விசாரிப்பதற்காக சிலர் சென்றனர், சிலர் வேடிக்கை பார்ப்பதற்காக சென்றனர். இதனை அறிந்த மாலா தன்னுடைய வாழ்க்கையை சீரமைக்க முற்பட்டாள். ஒரு நாள் கொஞ்சம் உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து மாலா வீட்டுக்கு சென்றனர். அங்கு மாலா மிகவும் சந்தோஷமான மனநிலையில் காணப்பட்டாள். தனது வேலைகளை சந்தோஷமாக செய்தாள். அப்போது கேட்டனர், மாலா, வாழ்வதற்கு ஒன்றுமில்லையே உனக்கு, உனது கணவனும் உன்னை விட்டு சென்று விட்டான், என்ன பாதுகாப்பில் வாழ்வதற்கு என்ன இருக்கென்று இவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றாய்? அதற்கு மாலா சொன்ன ஒரே பதில், நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். என்னிடம் இருக்கின்றன இரண்டு கால் இரண்டு கை, அதைவிட எனக்கு தன்னம்பிக்கை இருக்கின்றது, அதைவிட மேலானது இறை அருள் இருக்கின்றது. இந்த மூன்றும் இருந்தாலே என்னுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆம் நண்பர்களே, மாலா சொன்னது சரியானது. எங்களுடைய வாழ்விலும் எதை இழந்தாலும் நாங்கள் இழக்கக்கூடாத ஒன்று தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை இருந்த மனிதன் வாழ்வில் வெற்றி அடைவான். அதை விட யாருடைய எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. எனக்கு அவர்கள் உதவி செய்வார்கள், இவர்கள் செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்பின்றி வாழ்ந்தோமாயானால் மிகவும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை இருக்கும். எதிர்பார்ப்புகள் இல்லாத வாழ்க்கை சிறப்பானது. அதைவிட முக்கியம் எமக்கு இறைவனிடத்தில் நம்பிக்கை வேண்டும்.
இறைவன் நம்பிக்கை இருந்தால் இறைவன் எந்த சூழ்நிலையிலும் எங்களுக்கு உதவி செய்வார். தன்னம்பிக்கை, இறையருள், அதை விட இறைவன் எங்களுக்கு ரெண்டு கால் ரெண்டு கைகளை தந்திருக்கிறார். எந்த நிலையிலும் எங்களால் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சவால்களை முறியடித்து வெற்றிகரமாக முன்னேறலாம். இதைத்தான் மாலாவினுடைய கதை எங்களுக்கு இன்று கற்பிக்கின்றது. நன்றி. மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக சந்திக்கும் வரை அன்புடன் ஜீவன். நன்றி, வணக்கம்.